அனைவருக்கும் வணக்கம். பாய் வீட்டு நெய் சோறுக்கு ஏற்ற தேவையான இந்த பருப்பு குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் 3 குழிக்கரண்டி கடலை எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டு வெடிக்க விடணும். வெடித்த பிறகு 3 கைப்பிடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் ஒரு 3 பச்சை மிளகா கறிவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாம். போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க வரணும். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வதங்கட்டும். நம்ம 2 தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு 2 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த பச்சை வாசனை போக வதக்கணும். வதக்கின பிறகு இப்போது நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு வதக்க விடலாம். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் இதுக்கு நல்லாயிருக்கும். வேறு காய் போட்டால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி இப்போது 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூனு மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு.
சேர்த்து வதக்கணும். இந்த ஆயிலே நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வேகட்டும்னு மூடி வச்ச பிறகு காய் நல்லா வெந்துடுச்சு. நல்லா மசிஞ்சு வந்திருக்கு உருளைக்கிழங்கெல்லாம். இப்போது வேக வச்சு மசித்த துவரம்பருப்பு ஒரு கப்பு அதை ஊற்றி 2 துண்டு தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இப்போது சேர்க்கணும். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் இது வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்ட பிறகு இந்த பாய் வீட்டு நெய் சோறோட இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் இதை கொதிக்க விடலாம். இப்போ தயாராகிடுச்சு. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நன்றி.